ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீவசனபூஷண திவ்யசாஸ்திரத்தை இந்த ரகசிய கிரந்த பரிச்சயம் என்கிற முயற்சியிலே நாம் அனுபவித்து வருகிறோம். கடைசியா நாம் அனுபவித்தது நூத்தி மூன்றாம் சூத்திரம் வரைக்கும் அனுபவிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் இல்லையா? இது வரைக்கும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கேட்கலாம்.
சுவாமி, ஒரே ஒரு சின்ன சந்தேகம். அந்த ஸ்ரீவசன பூஷணத்துல இருந்து ஆனா அந்த பிரபத்தி வைபவத்தை சொல்றதுல இருந்து ஒரு ஒரு பொதுவான க க சந்தேகம் ஏற்படுறது. இந்த தேச கால நியமனம் இல்லைன்ட்டு வருது இல்லையா, அதுல வந்து இந்த திரௌபதி சரணாகதி அடையறா இல்லையா, ஆஹ் அந்த சபையில சங்கு சக்கர கதா பானை அப்படின்ட்டு.
ஆமா. ஆமா.
ஆஹ் கேள்வி என்னன்னா, இந்த திரிகால சந்தியாவந்தனத்துல அந்த ஸ்லோ அந்த சரண அந்த ஸ்லோகத்தை நம்ம சொல்றோம்.
ம்.
அது அப்ப நம்மளும் அது கைங்கரிய ரூபமா தான் ஆனா சந்தியாவந்தனம் பண்றோம், பகவத் கைங்கரிய ரூபம்ட்டு.
ஆமா. ஆமா. ஆமா.
இப்ப வந்து க இப்ப இது இதோட புரிதல் எப்படி நம்ம இருக்கணும்னா, இந்த துவயத்தை ஜப்தவியமும் குரு பரம்பரையும் துவயமும், அந்த துவயத்திலையும் முதல்ல பூர்வ பாகத்துல சரணாகதி அடையிறோம், உத்தரபாகத்துல கைங்கரிய பிராப்தம்.
ம். ஆமா.
அது மாதிரி நம்ம இந்த ஸ்லோகத்தை சொல்லும் போது அப்படி நம்ம எடுத்துக்கணுமா, நம்ம சரணாகதி அடையிறோன்றத இப்படி எடுத்துக்கணுமா, என்ன மாதிரி நம்ம எடுத்துக்கணும்? அது ப்ரொசீஜரா வருது சந்தியாவந்தனத்துல, ஆனா நம்ம அது புரிதல் இப்படி எடுத்துக்கணுமா இல்ல வேற இது மாதிரி எடுத்துக்கணுமா அப்படின்னு.
ஆமா. அதாவது இந்த சந்தியாவந்தனம்ங்கிற வைதிக அனுஷ்டானத்தை நாம் பண்ணும்போதும் கூட பிரபன்னர்கள்ங்கிறத நாம உணர்ந்திருக்கணும். நாம் பிரபன்னர்கள்ங்கிறத எப்படி நம்ம உணர்வோம்? பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணியிருக்கோங்கிறது. அதுக்கு இந்த ஒரு ஸ்லோகம் உதவியா இருக்கு நமக்கு. ஏன்னா எப்படி திரௌபதி பெருமாளையே நம்பி இருந்தாலோ கண்ணனையே நம்பி இருந்தாலோ அதை போல நிலையில இருப்பவர்கள் தான் நாம் அப்படிங்கிறத நமக்கே நாம் சொல்லிக்கிறோம், பெருமாளுக்கும் நாம் அறிவிக்கிறோம். இதை போல நாம் இந்த சந்தியாவந்தனம் பண்றதுனால இதனால நடக்கக்கூடிய இது ஒரு நன்மைகளோ எதையோ நாங்கள் விரும்பவில்லை, நாங்கள் பிரபன்னர்கள், நாங்கள் சரணாகத்தர்கள், அதனால நாங்க எப்பவுமே இதை கைங்கரியமா தான் பண்றோம், இதுல வேற எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை அப்படிங்கிறத ஆஹ் தெரியப்படுத்துறதுக்காக இதை பெரியவர்கள் சேர்த்திருக்கலாம்னு தோன்றது.
சரி சுவாமி, தன்யோஸ்மி சுவாமி.
அடியே ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.